எல்லாருக்கும் வணக்கம். ஆன்மா அருங்கோண சக்கரம் இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த தியானத்துக்குள்ளே எத்தனையோ வடிவங்களை, எத்தனையோ செயலாக்கங்களை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். தியானம் பழகணும்னு நினைக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தியானத்தை ஏன் கற்றுக்கணும், தியானத்துக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, தியானத்துக்குள்ளே ஒரே ஒரு செயல் என்னன்னா, ஒரு மனிதன் எவ்வளோ பெரிய சோதனை, எவ்வளோ பெரிய இன்பம், எவ்வளோ பெரிய செயலாக்கத்துக்குள்ளேயும் தானாக முடிவெடுக்கக்கூடிய, தானாக ஒரு செயல் வடிவத்துக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த வாய்ப்பு எப்போ உருவாகும், எப்போ அது மலரும் அப்படின்னா, அவனுக்குள்ள அந்த மாற்றம் நிகழ்ந்ததுக்கப்புறம் நிகழும். அதுக்கு முன்னாடி இதை ஒரு பெரிய பயிற்சியாக எடுத்துக்கணும். ஒரு தாயும் தகப்பனும் ஒரு குழந்தைய இப்போ கல்யாணத்துக்கு அதுக்கப்புறம் பிளான் பண்ணுறாங்க. குழந்தைக்கு அந்த அம்மா கன்சீவ் ஆனதுக்கப்புறம், குழந்தை பிறந்ததுக்கப்புறம் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கறதுலேருந்து காலேஜ்லேருந்து அவங்க ஃபுல்லாக அந்த குழந்தைக்கு தேவையானதை கொடுக்குறாங்க. அப்புறம் அந்த குழந்தைய தனித்துவமாக விடுறாங்க, வாழறதுக்கான ஒரு வாய்ப்பை உருவாக்குறாங்க. அப்போ அந்த கல்வியை அது முறையாக அன்பாக வளர்க்குறதுக்கெல்லாம் எதுக்குன்னா, காலம் முழுக்க எந்த திசையில் போனாலும் நம்ம இருந்தாலும் இல்லைனாலும் இந்த பிள்ளைக்கு தேவையானது கிடைக்கும், இந்த புள்ள பார்த்துக்கும், இந்த பிள்ளைகிட்ட கல்வி இருக்குது, எந்த நாட்டில் போனாலும் எந்த ஊரில் போனாலும் இது இப்போ வேலை செஞ்சு பொழைச்சிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக தான் ஒவ்வொரு தாய் தந்தையும் கல்வியை கொடுக்குறாங்க. அந்த மாதிரி தான் இந்த தியானம். ஒவ்வொரு தாய் தந்தையும் எப்படி கொடுக்குறாங்களோ அந்த கல்வியை, அதே மாதிரி இந்த தியானம் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் கிடைச்சிச்சுன்னா அந்த தியானம் பல வருடங்கள் ஆகணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா கிடைச்சிச்சுன்னா ஒரு போதனை மாதிரி கிடைக்கக்கூடாது. ஒரு பள்ளியில் ஒரு கிளாஸில் 40 ஸ்டூடெண்ட் இருப்பான், தேர்றது 3 ஸ்டூடெண்ட் தான். 37 ஸ்டூடெண்ட் தேர்றதுக்கான ஆவரேஜோ இல்லை வேறு வேறு பயணத்துக்குள்ளே தான் இருப்பான். ஆனால் ஒரு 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 ட்ராக்கில் ஒரே ஃபோக்கஸில் போகிறவன் பார்த்தீங்கன்னா மொத்த பள்ளிக்கே 50 பேர் தான் இருப்பான். அந்த பள்ளியோட ஸ்ட்ரென்த்து 1000 பேர் இருக்கலாம், 1500 பேர் இருக்கலாம். ஆனால் அந்த பள்ளியில் வந்து ஒரு நல்ல செயலாக்கத்துக்குள்ளே பண்ணுறப்போ மாணவர்களோ மாணவிகளோ பார்த்தீங்கன்னா 50லேருந்து 100 பேர் தான் இருப்பாங்க. பாக்கி எல்லாரும் வேறு வேறு ஃபோக்கஸுக்குள்ளே இருப்பாங்க. அந்த மாதிரி நீங்கள் தியானங்கிறத சும்மா போதனை மாதிரி கற்றுக் கொடுத்து ஒரு கிளாஸுக்கு போங்க, அங்கே போங்க, இங்கே போங்கன்னு சொன்னால் அது வேலைக்கு ஆகாது. அதுக்குள்ளே ஒரு நிஜமாக ஒரு செயலாக்கமாக அவனை ஃபோக்கஸாக அவனை வர வைக்கிறதுக்கு அவனுக்குள்ளே இதை எப்படியாவது செலுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பை கேர் எடுக்கணும். ஒரு தாய்க்கும் தந்தைக்கும் அந்த பொறுப்புகள், அந்த செயலாக்கங்கள் வரப்படணும். அப்படி ஒருவேளை அது நடந்துச்சுன்னா அது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அவனுடைய போக்கையும் அவனுடைய செயலாக்கத்தையும் மாற்றும். என் வாழ்க்கையில் நான் கற்றுக்கிட்ட எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயமா நான் எதை கருதுகிறேன் அப்படின்னா, என் வாழ்நாள் முழுக்க நான் ரொம்ப வியர்ந்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பிறந்து பார்த்த கோவில், நான் பிறந்து பார்த்த நிறைய மரங்கள், நான் பிறந்து பார்த்த நிறைய இடங்கள், அந்த தியானத்துக்கு அப்புறம் அந்த இடத்தோட ஒரிஜினல் தன்மையை யாருக்குமே தெரியாத அந்த ரகசியத்தை நான் அறிகிறது இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய பெரிய செயலாக இருக்குது, பெரிய வடிவமாக இருக்குது. அது வாய்ப்பே இல்லை அப்படின்னு ஒன்று சொல்லலாம். நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலைனாலும் சரி, இதுதான் நிதர்சனமான உண்மை. பொருளாதார ரீதியாக நான் எந்த திட்டமுமே திட்டுறதில்லை. என்னோட பயணத்துக்கு தேவையான பணமோ செயலோ வடிவமோ சாப்பாடோ தங்குற இடமோ, இது எந்த திட்டமும் என்னிடம் இல்லை. இது எல்லாமே அதுக்கு தேவையானது, அது எல்லாம் நடக்குது. இது ஏதோ ஒரு லக்கில் நடக்கிறது இல்லை. இது ஒரு பிரபஞ்சத்தால் ஒரு உயிர் சக்தியோட வெளிப்படைஞ்ச ஒரு செயலோட வடிவத்தில் தான் இது நடக்குது. அப்போ ஒரு மனிதனுக்கு நீங்கள் பார்த்துக்கங்க, தேவையானது உழைக்காமே கிடைக்குது. அப்போ அந்த உழைக்காமே கிடைக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நீ அதுவாக இருந்தன்னா உனக்கு தேவையானது எல்லாமே வரும். இதோடைய பொருள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கும். நாம தான் உடம்பை போட்டு அழட்டிக்கிறோம், நாம தான் நிஜத்தை தெரியாமல் கற்பனையில் ஓடுறோம். நம்ம யார் என்ன தியானத்தில் தெரிஞ்சிருச்சுன்னா, ஒரு செயல் வடிவம் வந்துருச்சுன்னா இங்கே எல்லாமே பண்ணிடலாம். ஒரு இடத்துக்குள்ள ஒரு மரத்தடிக்குள்ளே உட்காந்து எத்தனையோ உயிர்களை காப்பாற்றி இருக்கிறாங்க எத்தனையோ யோகிகள். ஒரு சாதாரணமாக ஒரு இருட்டு ஒரு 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 பழைய பாலடைஞ்ச பில்டிங்கில் படுத்து கிடந்து ஒரு பிச்சைக்கார மாதிரி இருந்துக்கிட்டு வாழ்க்கையோடைய ஒட்டுமொத்தமான போக்குகளே நிறைய மனிதர்களுக்கு மாற்றிருக்காங்க. இதுக்கெல்லாம் வடிவம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவங்க எந்த செயலும் இல்லை, அந்த தியானத்தோட வளர்ச்சி தான் அவங்கள அவ்வளவு பெரிய வேலைகளை செய்ய வைக்கிது, அவ்வளோ பெரிய செயலாக்கத்தை செய்ய வைக்கிது. அப்போ நம்மக்கிட்ட பதட்டம் வேண்டாம், ஆர்ப்பாட்டம் வேண்டாம், எந்த மன உளைச்சலோ எந்த சூழலோ இல்லை. ஆனால் அந்த தியானம் கற்றுக்கிற வரைக்கும், அந்த தியானம் கைகூடுற வரைக்கும், ஒரு சரியான பாதையில் போகிற வரைக்கும் மன உளைச்சல் இருக்கும், கஷ்டம் இருக்கும், துன்பம் இருக்கும், துயரம் இருக்கும், எல்லாம் வரும். இது எல்லாம் ஏன் வருது அப்படின்னா, இந்த மனித வாழ்க்கைக்குள்ள மனித செயலாக்கத்துக்குள்ள நம்ம நிறைய கற்றுக்க வேண்டியதை, நிறைய பார்க்க வேண்டியதை செயல் இருக்குது. நீங்கள் அதுக்காக தான் அது வரும். அது கிடைச்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எந்த வேலை செய்யறது இல்லை, அது இயற்கையாக அந்த உயிர் துளி விழிச்சிருச்சுன்னா அது உங்களுக்கு தேவையான அத்தனை செயலாக்கத்தையும் உருவாக்கி கொடுக்கும். இதுதான் இந்த தியானத்துக்குள்ளே இருக்கிற பெரிய செயலாக்கம். இங்கே தியானத்துக்குள்ளே நீங்கள் பெரிய புரட்சி பண்ணுறோம், எது செய்கிறோங்கிறத தாண்டி நீங்கள் எதுவுமே செய்யாமல் எல்லாமே அதுவாக நிகழ்றது இருக்குல்ல, அதுவாக நிகழும். இப்போ நாம் அதுவாக நிகழுது, அந்த நிகழ்கிறதோடு நம்ம நிற்கிறோம். அப்போ ஏன் அப்படி அதுவாக நிகழ்கிறத நம்ம பார்த்துட்டோம், அதுவாக நிகழுது அப்படின்னு நினச்சிக்கிட்டு நம்ம நிற்கிறோம்னா நாமளும் அதுவும் ஒன்றா இருக்கிறோம். நமக்கு உதவுறது எப்படி உதவுதுன்னா, ஒரு சக்தியாக, ஒரு ஆற்றலாக, ஒரு ஏக்கமாக இருந்து அது உதவுது. நம்ம அதுக்கு முன்னாடி நிறைய பேர்கிட்ட ஹெல்ப்பு கேட்டோம், பல பேர்த்திட்ட கேட்டோம், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, கஷ்டமாக இருக்குது, நான் ரொம்ப சிரமத்தில் இருக்கிறேன் அப்படியெல்லாம் நம்ம நிறைய பேர்த்திட்ட கேட்டிருக்கோம். ஆனால் அப்போ என்னன்னா, அந்த உயிர் துளி விழிப்படையாதனால நம்ம ஏங்கி ஆகணும், நம்ம வாழணும், நம்ம வாழ்கிறதுக்கு தேவையான செயலை சேமிக்கணும், நம்ம அப்படி ஓடணும், வேலைக்காக ஓடணும், எல்லா செயலும் செஞ்சோம். ஆனால் விழிப்படைஞ்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா, எதை சேமிக்கணும், எதை வேலை செய்யணும், எதை எப்படி செய்யணுங்கிறத அது அழகாக அதுவே காட்டுது. அதுவாக இருக்குது. என்னது அதுவாக இருக்குது? தியானத்தில் என்ன நான் சேஞ்ச் ஆயிருக்கேன்னா, இங்கே எப்படி இந்த உலகம் இயங்குது, ஒரு ஏக்கமாக இருக்கோ அதே மாதிரி உயிர் துளி இந்த ஆன்மாங்கிறது ஒரு ஏக்கமாக நிற்கிது. இந்த ஏக்கமாக இருக்கும்போது அந்த மாற்றம் மிகப்பெரிய ஒரு செயலாக்கத்தை, ஒரு வடிவத்தை கொடுக்குது. அப்போ வெளியில் ஒரு ஏக்கமாக இருக்கிறதுனால தான், ஒரு சுழற்சியாக இருக்கிறதுனால தான் ஒரு ஒரு தனி மனிதனுக்கும் அந்தந்த செயலாக்கங்கள் கிடைக்கப்படுகிறது. அதனால தான் சொன்னாங்க படைப்போட தத்துவத்தில், இன்னாருக்கு இன்னாருன்னு எழுதப்பட்டதோ உனக்குன்னு பேர் எழுதப்பட்ட அரிசி உன்னை வந்து சேரும். நீ துன்பப்படணும்னா துன்பப்படுவ, இன்பப்படணும்னா இன்பப்படுவ. ஆனால் துன்பமோ இன்பமோ ஒரு தனி மனிதனுக்கு தெரியாது. ஒரு தனி மனிதன் அதை தெரிஞ்சுக்கிறதும் இல்லை. வாழ்கிற நாளில் சாகிற நாள் தெரிஞ்சு போச்சுன்னா வாழ்க்கை நரகமாகி போயிடும் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு யோகி வாழ்கிற நாளில் மரணத்தை தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் பயணத்தை தொடங்குறான். அதோடைய பொருள் என்னன்னா, வெளியில் ஏங்குற ஏக்கத்தையும் உள்ளே ஏங்குற ஏக்கமும் ஒரே ஏக்கம்தான். வெளியில் ஏங்குற ஏக்கத்தை நம்மளால் உணர்றது, பார்க்கறது இப்படி முடியும். ஆனால் முழுசாக உணர முடியாது, பார்க்க முடியும். உள்ளே ஏங்குற ஏக்கத்தையும் பார்க்க தான் முடியும், கொஞ்சம் கொஞ்சம் உணர முடியும், ஆனால் முழுசாக பார்க்க முடியாது. இப்போ வெளியில் உள்ள ஏங்குற ஏக்கத்தை ஒருத்தன் பார்க்க தொடங்கிட்டானா வெளியில் ஏங்குற ஏக்கத்தை அவனுக்கு ஈஸியாக பார்த்துட முடியும். அப்போ வெளியில் ஏங்குற ஏக்கமும் உள்ளே ஏங்குற ஏக்கமும் ஒருத்தனுக்கு தவம் பண்ணும்போது மாற்றம் அடைகிறான். அப்போ அவனுக்கு என்ன ஆகுதுன்னா, அவன் எதை பற்றியும் கவலைப்படுறதை விட்டுறான். ஒரு யோகி ட்ரெஸ்ஸை பற்றி, முடியை பற்றி, தன்னை பற்றி, உடலை பற்றி இதெல்லாம் கவலைப்படாமல் இருக்கிறதுக்கு காரணம், அவன் மெயின் ஜங்ஷன் என்ன, மெயின் செயல் என்ன. ஒரு மனிதனுக்கு, ஒரு மனிதன் அழகாக இருக்கணும், மேக்கப் பண்ணிக்கணும், ஷூ போட்டுக்கணும், கோட்டு போட்டுக்கணும், இதெல்லாம் பண்ணால் என்ன கிடைக்கும்? ஒரு சொசைட்டியில் மரியாதை கிடைக்கும். சமூகத்தில் பார்க்குறவங்க, ஓ இவ்வளோ பெரிய டிக்னிஃபைடாக இருக்கிறாரு, ஓ படித்தவர், அவருடைய போஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறாரு அப்படின்னு எல்லாரும் எல்லா விஷயத்துக்குள்ளே இருப்பான். ஆனால் ஒரு யோகி அதை பண்ணிக்கிறது இல்லை. ஏன்னா இந்த உலகத்துக்கு எது தேவை, ஒரு பெரிய இயக்கமாக பெரிய செயலாக அந்த வடிவத்தே மெயின் வடிவத்தே போய் பார்த்துட்டான். அதற்கு முன்னாடி இதெல்லாம் தேவையில்லாத விஷயம்னு அவன் இதை கேர் பண்ணுறதே இல்லை, இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதே இல்லை, இதெல்லாம் நிறுத்திடுறான். இந்த மேக்கப் பண்ணுறது, எண்ணெய் தடவுறது, பவுடர் அடிக்கிறது, சீப்பு சீவுறது, காலில் செருப்பு போடுறது, இதெல்லாம் அறவே தூக்கி போட்டுறான். அவனுக்கு உடலே பெரிய பாரம்னு நினைக்கிறான். உடலே நமக்கு ஒரு பெரிய பாரம், இது எதுக்கு தூக்கிக்கிட்டு அலையன்னு தான் ஒரு யோகி நினைக்கிறான், ஒரு செயலாக்கத்துக்குள்ள நினைக்கிறான். நான் பார்த்த நிறைய இடங்கள்ல வியர்ந்து போன மிக பிரம்மாண்டமான சக்திகள்லாம் நான் மரத்தடியில தான் பார்த்துருக்கேன், வெட்ட வெளியில தான் பார்த்துருக்கேன். எந்த அரண்மனையிலையோ எந்த மிகப்பெரிய பிரம்மாண்டமான இடத்துக்குள்ள நான் பேராற்றல்களை பார்த்ததில்லை. அதுங்க பேராற்றல்னு சொல்கிற எல்லா இடத்தோட வசிப்பு இடம் எங்கே இருக்குன்னா ஒரு மரத்தடி தான் இருக்குது. இப்போ ஒரு யோகியோடைய பெரிய வீடாக எதை கருதுறேன்னா அந்த மரத்தடியவே இருக்கு. அப்போ அந்த நிஜத்தை ஒருத்தன் அறியாத வரைக்கும் தான் ஒரு தனி மனிதன் கஷ்டப்படுறான், துன்பப்படுறான், போராடுறான், எல்லாம் செய்கிறான். அவனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், அவன் இயல்பாயிடுவான். நான் இந்த தியானத்தை வீடுதோறும் தவம் ஒரு கிராமம் வரைக்கும் கொண்டு போய் சேர்க்கணும். ஒவ்வொரு கடைக்கோடியில் இருக்கிற ஒரு சாதாரண விவசாயி, சாதாரண ஒரு பெண்மணி கூட இந்த தவம் ஏன் பண்ணணும்னா, ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு ஆணும் தன்னுடைய வாழ்க்கையில் நடக்க போகிற துயரத்தையோ துன்பத்தையோ தெரியாமல் போராடிக்கிட்டே இருக்கிறான், அதோட சண்டை போடுறான். இந்த தியானத்தை ஒவ்வொரு நாளும் பண்ணிக்கிட்டே இருந்தானா அந்த சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான்ல, ஒரு நாள் அந்த சண்டைக்கு தீர்வு, அந்த சண்டைக்கான தீர்ப்பு, அந்த சண்டையை எப்படி நிறுத்தணுங்கிறது இவனுக்கே தெரிஞ்சிடும். அந்த சண்டையை நிறுத்துறதுக்கு மாரியம்மன் கோயிலுக்கு போறான், காளியம்மன் கோயிலுக்கு போறான், ஏதோ பணக்காரன்ட்ட போய் கடன் வாங்குறான், பேங்க்ல போய் லோன் வாங்குறான், என்னென்னமோ தேடுறான். அதை தேடுறதை சேர்த்து வச்சுக்கிட்டு இந்த தவத்தை ஒரு நாள் பண்ணிக்கிட்டே வந்தானா இந்த சண்டைக்கு தீர்வு கிடைச்சிரும். ஒரு நாள் என்ன பண்ணுவான், சந்தோஷமா ஒரு வாளியில சாப்பாடை போட்டுக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டே இருப்பான். அவனுக்கு 100 ரூபா கூலி கிடைக்குது, நாளைக்கு ஒரு விஷயம் நடக்க போதெல்லாம் அவனுக்கு பெருசா எடுத்துக்க மாட்டான். ஏன்னா அவனுக்கு நாளைக்கு நடக்க போறது அவனுக்கே தெரியும். நாளைக்கு தேடி போய் எதுவும் செய்ய மாட்டான். அர்ஜென்ட்டா நாளைக்கு 1000 ரூபா பணம் வேணும்னா அது வருங்கிறது இவனுக்கே தெரியும். அதுக்காக மெனக்கெட வேண்டாம். நாளைக்கு ஒருத்தர் 1000 ரூபா பணம் தரேன்னு சொல்லிட்டாரு, நாளைக்குள்ள நம்ம அதை 1000 தடவை யோசிச்சிருவோம். கொடுத்துருவாரா, வந்துருவாரா, ஃபோன் பண்ணிடலாமா, தப்பாக நினச்சிருவாரா, யார்கிட்டையும் சொல்லி விட்டுறலாமா, கடைசி நேரத்தில் கொடுக்காம போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது, ஒருத்தர்கிட்ட கேட்டதோட இன்னும் ஒரு 3 பேர்த்திட்ட கேட்டு வைக்கலாமா, இதெல்லாம் தவத்துக்கு தேவைப்படாது. அப்போ ஒரு மனிதன் ஒவ்வொரு நாளும் இப்படி தான் இருக்கிறான். மனைவி கிட்ட, குழந்தைகிட்ட, வீட்டில், செயலில், எல்லா வடிவத்திலையும் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு 4 ஆப்ஷனை வச்சுக்கிறான், 4 செயல் வச்சுக்கிறான், ஒரு ஆல்டர்னேட்டிங்கிறான். வாழ்க்கையோட தத்துவத்துக்குள்ள ஒரு செயல் இருக்குங்கிறான். இன்னைக்கு நிறைய படித்த பெண்கள், படித்த ஆண்கள்லாம் ஒரு கணவன் மனைவிக்குள்ள வாழ்க்கை சரியில்லைன்னா பரவாயில்ல, நான் டைவர்ஸ் பண்ணிக்கிறேன், என்னால் தனியாக நிற்க முடியும், என்னால் வாழ முடியும், என்னால் வாழ்ந்து காட்ட முடியுங்கிறாங்க. இந்த செயல், இந்த வடிவம்லாம் எதை காட்டுதுன்னா அவங்களுடைய ஒரு நம்பிக்கைங்கிறவும் அந்த படிப்பு, அந்த செயலை தான் காட்டுது. இதுக்குள்ள ஞானம், தியானம் இதெல்லாம் இல்லை.
இதெல்லாம் இருந்துச்சுன்னா அவங்களுக்குள்ள என்ன ஆகுன்னா, ஒரு சண்டை வந்து ஒரு பிரச்சனையே வந்தால் கூட ஒரு கணவன் மனைவி வாழ்க்கைக்குள்ள இன்னும் 6 மாதம் கழித்து சரியாயிருன்னு அவங்களுக்கே தெரியும். அது வரைக்கும் கூட அவங்களால காத்திருக்க முடியாது. அப்போ ஒரு மனிதன், தனி மனிதன் என்ன ஆகிறான் அப்படின்னா, இந்த உலகம் முழுக்க மன உளைச்சல் ஆகிறான். ஒரு செயல் செய்கிறான். ஒரு சாதாரணமாக ஒரு தேர்தல் வருது. இந்த தேர்தலில் தான் தோத்துருவன்னு ஒருத்தனுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க, அவன் நிற்பானா? நீங்களே சொல்லுங்கள், நிற்பானா? 2 கோடி ரூபா நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, 2 கோடி ரூபாயை நீங்கள் இழந்துருவீங்க, ஒரு ரூபா கூட உங்கள் வீட்டுக்கு வந்து சேராது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னா நீங்கள் ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? நீங்கள் தியானம் பண்ணி ஒரு மாற்றம் அடைஞ்சிங்கன்னா இது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்போ நீங்கள் 2 கோடி ரூபாயை கொண்டு போய் இழக்கவும் வேண்டாம், உங்கள் மன உளைச்சல் ஆகவும் வேண்டாம், நீங்கள் நொந்து நூலாகவும் வேண்டாம். இதுதான் தவம், இதுதான் செயல். அப்போ ஒரு தேர்தலில் ஒரு தலைவர் சீட்டு கொடுக்குறாருன்னா நானே தோத்துருவேன், நான் பெருசாக ஜெயிச்சு பெரிய வேலையை செய்யறதுக்கான காலம் இது இல்லை அப்படின்னு எனக்கே காட்டுது. இது எதுக்கு நான் போய் பிரச்சாரம் பண்ணணும், இது எதுக்கு ரோடு ரோடாக அலையணும், இதுக்கு எதுக்கு வீண் சிரமம், உடலையும் போட்டு வருத்தி மற்றவங்களையும் வருத்திக்கிட்டு இந்த வேலையை செய்யக்கூடாது. அப்போ இந்த செயலாக்கத்தெல்லாம் ஒரு தனி மனிதனுக்குள்ள எது மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னா அந்த தியானம் தான் பண்ணும். அப்போ தனி மனிதனுக்குள்ள எவ்வளோ செயல்கள் மாறத் தொடங்கிரும். அப்போ இந்த தியானத்தோட வடிவம் என்னங்கிறத நீங்கள் முழுமையாக பார்த்துக்கணும். காலையில் 9 மணிக்கு 8 மணிக்கு சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டுக்குள்ளே எல்லாம் சேமித்து வச்சுருந்து அவங்க ஏதாவது இருந்தால் தான் வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க. அப்படி எதுவுமே இல்லைன்னா ஒரு தாய் கஞ்சியாச்சும் வச்சு கொடுத்துருவா. இப்போ அடுத்த வேலைக்கு சோத்துக்காக போராடணும். ஆனால் ஒரு தவம் பண்ணி ஒரு அனுபவம் போயிட்டுட்டா அடுத்த வேளை சோத்துக்கு போராட வேண்டியதில்லை. ஏன்னா அந்த இயக்கத்தில் அந்த செயலில் நீ 2 மணி நேரம் 3 மணி நேரம் போராட போறல்ல, அந்த போராட்டமே அங்கே தேவைப்படாது. 3.5 மணி நேரம் கழித்து ஒருத்தன் சாப்பாடோட வருவான்னு உனக்கே தெரிஞ்சிடும். அதனால உனக்கு அந்த அந்த நினைப்பே வராமல் போயிடும். அப்போ அந்த 3.5 மணி நேரம் உன் வாழ்க்கைக்குள்ள மிச்சமாயிரும். நீ வந்து எந்த குழப்பமும் தேவை கிடையாது, எந்த மன உளைச்சலும் அடைய வேண்டியதில்லை. நீ பாட்டில் ரிலாக்ஸாக நீ பாட்டில் உட்காந்துருக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. சரியாக 3.5 மணி நேரம் கழித்து ஒருத்தன் சோத்தை எடுத்துகிட்டு வந்து உன் காலடியில் வச்சுட்டு போவான். நான் இந்த பக்கம் வந்தேன், நீ சாப்பிட்டியா சாப்பிடலன்னு தெரில, என்னமோ தெரில, அந்த ஹோட்டலுக்குள்ளே போய் சாப்பிட்றதுக்கு நான் உட்காந்தோன்னே உன் நினப்பாகவே இருந்துச்சு, நீ கண்டிப்பாக சாப்பிட்ருக்க வாய்ப்பு இல்லை, அதனால தான் ஒரு சாப்பாடு பார்சல் வேண்டியதுன்னு நினச்சிட்டு போயிடுவான். இப்போ நீ என்னென்னா சாப்பாட்டை பார்த்து சந்தோஷப்பட மாட்ட, அவன் பேசுகிற விஷயத்தை பார்த்து சந்தோஷப்படுவ. இது ஒரு பெண்ணுக்கோ ஒரு ஆணுக்கோ வேணுமா வேண்டாமா? இதுதான் நாங்கள் கேட்குறது. ஆனால் இது முறையாக கிடைக்க மாட்டுது.
ஒரு ப்ரைவேட் ஸ்கூல், ப்ரைவேட் காலேஜு, வேறு மாதிரி கவுன்சிலிங்கு, வேறு மாதிரி செயலாக்கத்தில் தான் இந்த தியானமும் இந்த கடவுள் போதனையும் கிடைக்குது. ஒரு இயல்பாக ஒரு மனிதனுக்கு இது கிடைக்கப்படணும். ஒரு செடிக்கு, ஒரு தாவரத்துக்கு இயல்பாக எப்படி நீர் கிடைக்குதோ, இயல்பாக எப்படி இயற்கையான ஒரு வந்து அதுக்கு ஒரு செயல் வந்து அந்த எருவுன்னு சொல்லுவாங்க எங்கள் ஊரில், அதுக்கு தேவையான சத்து வந்து கிடைக்குதோ, அந்த மருந்தெல்லாம் இல்லாமல் அந்த மாட்டு சாணத்தில் இருக்கிற ஒரு செடிக்கு ஒரு தாவரத்துக்கு தேவையான அந்த செயலாக்கம் வந்து கிடைச்சிச்சுன்னா அந்த செடி வந்து தீவிரமாக வளரும், அந்த செயலாக்கம் இருக்கும். அதே மாதிரி தான் குழந்தைகளோ பெரியவங்களோ நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த தியானம்ங்கிறது முறைப்படி கிடைக்கணும். அது லேட்டாக ஆகட்டும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. செத்ததுக்கு அப்புறம் பணம் வரும், நம்ம வந்து செத்து போயிட்டாலும் குடும்பத்துக்கு கிடைக்குங்கிற நம்பிக்கையோட தானே நீங்கள் ஒரு பாலிசி போடுறீங்க. நான் போனாலும் நான் வண்டியில் போகிறேன், கீழே விழுந்துட்டா என் குடும்பத்துக்காச்சும் ஒரு அமௌண்ட்டு கிடைக்கட்டும், இல்லை ஏதோ ஒன்று செய்யட்டும். ஆனால் என்ன நம்பிக்கையில் போடுறீங்க அப்படின்னா, ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என் குடும்பத்துக்கு ஏதாவது ஒன்று வரும்னு போடுறீங்கல்ல, அந்த நம்பிக்கையை தியானத்து மேலே வைக்கணும். இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் இது பாஸ் ஆகும், ஒரு விஷயம் கிடைக்கும் அப்படின்னு இயற்கையாக அந்த வேலையை பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நாள் என்ன ஆகுன்னா உங்களுடைய வாழ்க்கையே சேவாயிரும், உங்கள் வாழ்க்கையே மாறிடும். நீங்கள் இப்படி போராட வேண்டியதில்லை, இப்படி ஒரு செயல் செய்ய வேண்டிய அவசியமே இல்லாமல் போயிடும். வாழ்க்கையில் எனக்கெல்லாம் அனுபவம் வந்ததுக்கப்புறம் வேலை இல்லாமல் போயிடுச்சு. நான் செய்யறது உழைக்கிறேன், போராடுறேன், பேசுகிறேன், ஓடுறேன், இதெல்லாம் வேலை இல்லை, இதெல்லாம் ஒரு வேலையே இல்லை, இதெல்லாம் நான் ஒரு வேலையாகவே ஒரு பார்க்கறது இல்லை. புரியுதுங்களா? இந்த எதுக்குமே ஒரு பெரிய ஒரு பயங்கரமாக யோசிச்சு திட்டம் தீட்டி அதெல்லாம் இல்லை. அது இயல்பாகவே அதுவே நாளைக்கு இந்த வேலை பண்ண வேண்டிய ஒரு சூழல் வந்து அது ரெடியாக வந்து நிற்கும். நம்ம போய் அந்த வேலையை யோசிக்க வேண்டியதில்லை. அதுதான் அனுபவம். நாளைக்கு நீ அந்த இடத்த அந்த இடத்த போய் அடையணும். அந்த இடத்துக்குள்ளே இருக்கிற பொருட்களை, இந்த பொருளை இங்கிட்டு நவுத்தி வைக்கணும், அந்த பொருளை அங்கிட்டு நவுத்தி வைக்கணும். இன்னும் ரெண்டு பொருள் புதுசாக வரும், அந்த பொருளுக்கு உன் கையில் இருக்கிற ஒரு சின்ன விஷயத்தை கொடுக்கணும். இப்படி தான் செயல். இந்த அனுபவத்தை தான் அனுபவம் பெற்ற ஒரு யோகி காலை மாலை மதியானம்னு பாராமல் கலந்துரையாடல் பண்ணுறான், புத்தகம் எழுதுறான், ஏதோ ஒரு வடிவத்தில் மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறான். ஏன் மக்கள்கிட்ட கொடுக்கணும்னு நினைக்கிறான்னா, மக்கள் பல்வேறுபட்ட பாதைகளில் வழி தெரியாமல் போய்கிட்டே இருக்கிறான். பல பல நாள் நடந்துக்கிட்டு இருக்கான். ஏதாவது ஒரு வழியில் நான் ஜெயிச்சிருவேனா, ஏதாவது ஒரு வழியில் படிச்சிருவேனா, ஏதாவது ஒரு வழியில் புரட்சி பண்ணிடுவேனா. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு நாளும் சோசியல் மீடியாவில் பாருங்கள், யாருமே ஒரு சரியான போக்கில் இல்லை, சரியான பாதையில் இல்லை, சரியான தேடுதலில் இல்லை.
பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ள இருக்கிறாங்க. ஒரு தனி மனிதன் 1000 சிந்தனையோட தான் ஒவ்வொரு நாளும் பயணிக்கிறான். பல்வேறுபட்ட மூட்டைகளை தூக்கிக்கிட்டு ஒரு மனிதன் நடந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒவ்வொரு தனி மனிதனும் தலையிலையும் ஒவ்வொரு நாட்டிலையும் சொல்லுவாங்க இவ்வளவு கடன் இருக்குன்னு. ஆனால் நாங்கள் எப்படி பார்க்குறோன்னா, ஒவ்வொரு தனி மனிதனுக்கிட்டையும் ஆயிரம் ஆயிரம் சிந்தனைகளோட ஆயிரம் ஆயிரம் எண்ணங்களோட பல சுமைகளை சுமந்துக்கிட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறான். இதுதான் வேண்டாம், இதுதான் மாற்றப்படணும். ஒரு மனிதன் இயல்பாக மாறப்படணும், இயல்பாக ஒரு செயலாக்கம் நடக்கப்படணுங்கிறதான் உண்மையான செயலாக இருக்கு. ஒரு யோகி அதிசயம்லாம் பண்ணலைங்க. கண்ணை மூடி காலை மடிச்சு தன்னை மறந்து தவம் பண்ணார். பல நாள் தவம் பண்ணதுனால தான் அவர் உலகத்தில் எதிர்த்தாப்புல ஒருத்தன் வர்றவன் உயிரோடு இருக்க போறானா இறக்க போறானா, அவனோட கஷ்டம் அவனோட செயல் எல்லாம் அவருக்கு தெரிய வந்துச்சு. அதே செயல் தான் உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் கிடைக்கணும் அப்படின்னு அந்த யோகியும் நினைக்கிறாரு, என் போன்ற ஆளும் நினைக்கிறோம். இதுதான் இதோட இலக்கு. காசு, பணம், செயல், அதிகாரம், புகழ், நீங்கள் கும்பிட்றது, நான் உங்களை வந்து பார்க்கறது இல்லை. ஒரே புள்ளியில இணைக்கிறது எங்கன்னு கேட்டீங்கன்னா, 1000 சுமைகளோட 1000 வெவ்வேறு கிளைகளாக பாதையில போய்கிட்டு இருக்க எண்ணத்தால நீங்க தள்ளாடுறீங்கல்ல, அந்த தள்ளாட்டத்திலிருந்து நீங்க விடுபடுவதற்கு என்ன வாய்ப்பு, என்ன செயலாக்கம்? இப்ப எனக்கு தேவைன்னு ஒன்றும் இல்லை, என்ன தேவையோ எல்லாமே கிடைக்குது. என்னை நோக்கி எது வரணுமோ அது வருது, என்னை நோக்கி எதெல்லாம் வரக்கூடாதோ, எதெல்லாம் என்னை விட்டு போகணுமோ அதெல்லாம் போகுது. போறதும் எனக்கு தெரியுது, வர்றதும் எனக்கு தெரியுது. உங்களுக்கு போறதும் தெரியலை, வர்றதும் தெரியலை. போறதுக்கும் போராடுறீங்க, வர்றதுக்கும் போராடுறீங்க. கூட இருக்கிற ஒரு பொருள் தொலைஞ்சு போச்சுன்னா மன உளைச்சல் ஆயிடுறீங்க. ஒரு பொருளை உருவாக்குறதுக்கு போராடுறீங்க. ஒரு யோகி ஆகுறவன் கூட இருக்கிறது தொலைஞ்சு போனாலும் வருத்தப்படுறதில்ல, ஒரு இன்னொரு பொருளை உருவாக்குறதுக்கும் வருத்தப்படுறதில்ல. ரெண்டுமே இயல்பாகவே நடக்கணும், இயல்பாகவே செய்யணும்னு நினைக்கிறான். அப்போ அந்த தியானத்தோடைய உண்மையான செயல் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுதான் வேணும். ஒவ்வொரு நாட்டுக்குள்ளேயும் இது வேணும். இது இல்லை. இது இல்லாமல் இருக்கிறதுனால தான் இங்கே இருக்கிற அத்தனையும் ஒரே ஒரு நாள் அந்த யூடியூப் சேனலையோ உங்கள் சோசியல் மீடியாவை திருப்பி பார்த்துட்டிங்கன்னா நடக்கிற செயலெல்லாம் தெரிஞ்சிடும். ஒரு இயல்பாக 6 அறிவு கொண்ட மனிதன் செய்கிற வேலையா இப்படி இருக்கான்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். குழப்பத்தில் பெரிய பெரிய ஆட்கள் நீங்கள் பார்க்குற ஆட்கள்லாம் கூட அந்த அதில் திருப்பி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். அவங்க செய்கிற வேலை, அவங்க போகிற பாதை, இதெல்லாம் வந்து ஒரு தேசத்தையோ ஒரு தனி மனிதனையோ பெரிய முன்னேற்றத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகாது. நான் மீண்டும் சொல்கிறேன், ஒரு தனி மனிதன் முன்னேற்றம் ஆகணும், பல கோடி சம்பாரி, மன உளைச்சல் ஆகாமல் இயல்பா யதார்த்தமா ஒரு செயல் வடிவத்தோட தானாக நிகழும். நீ நிகழ்த்த வேண்டியதில்லை. நீ உட்காந்தா உனக்கு கிடைக்குமா? உட்காந்தா கிடைக்கும். நான் பல ஆண்டுகள் உட்காந்தா இருக்கேன்.
இந்த இந்தியா முழுக்க பிரயாணம் பண்ணலை. நான் ஒன்றும் பெரிய ஒரு கைத்தில் தொங்கிக்கிட்டு உட்காந்து சாகத்தும்லாம் ஒன்றும் பண்ணலையே, உட்காந்து தான் இருக்கேன். எத்தனையோ வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கேனே உட்கார்ந்த இடத்துல இருந்து. இதுதான் செயல், இதுதான் வடிவம், இதுதான் மாற்றம். அதே செயலை ஏன் நீங்கள் செய்யக்கூடாது? அதே செயலை ஏன் உங்கள் லைஃப்பில் நடக்கக்கூடாது? நீங்கள் ஏன் மன உளைச்சல் ஆகணும்? நீங்கள் ஏன் துன்பத்துக்கு போகணும்? அப்படிங்கிறது தான் செயல். அந்த செயல் வடிவத்துக்கு நீங்கள் மாறுறதுக்கு டைம் எடுக்கும். புரிதலோட இந்த தியானத்தை நீங்கள் பண்ணணும். இந்த தியானத்தை விட்டுறக்கூடாது. அதனால தான் ஒவ்வொரு தனி மனிதன்ட்டையும் தீவிரமாக இதை பற்றி ஒரு ஆராய்ச்சியாக, ஒரு கவுன்சிலிங் மாதிரி இதை பற்றி பேசணும். ஒரு புரிதலை ஏற்படுத்தியே தீரணும். ஒரு நாட்டில் நடக்கிற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் செய்தித்தாள் கொண்டு வந்தாங்க. நாட்டில் நடக்கிற செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் ரேடியோ வானொலி வந்துச்சு, டிவி வந்துச்சு, எல்லாம் வந்துச்சு, இந்த சேட்டலைட் எல்லாம் வந்துச்சு. ஆனால் ஒரு தனி மனிதன் அதில் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கானா? இல்லை. அதனால ஒரு செயலுக்குள்ள அவன் அதுலேயும் பாதிப்பு அடைகிறான். இதுதான் பிரச்சனையாக இருக்குது. அப்போ ஒரு மனிதனை எப்படி சரி செய்யணும், அவனை எப்படி அந்த போக்குலேருந்து கொண்டு வரணுங்கிறதான் இயல்பாக பார்க்குறோம். எந்த ஸ்கூலுக்கும் போகல, எந்த காலேஜுக்கும் போகலை. ஆனால் ஒரு வாத்தியார் டீச்சர் ஒரு குழந்தைக்கு என்ன போதிப்பாங்களோ அதோட கூடுதலாக போதிக்கிறோம். வயசு பார்க்கல, கால நேரம் பார்க்கல, முழு நேரம் உழைக்கிறோம். காலையில் 9 மணிக்கு போயிட்டு 4 மணிக்கு 5 மணிக்கு ஸ்கூல் முடிஞ்சோன்னு வந்துடுவாங்கல்ல, அந்த மாதிரி நம்ம வேலை செய்யலை. இரவுல நம்மளால் உடலில் வந்து நிற்கிற அளவுக்கு எவ்வளோ நாளி முடியுமோ அவ்வளோ நாளி வேலை செய்கிறோம். கொஞ்ச நாளி உடம்பு வந்து படுத்துருச்சு அப்படின்னா படுத்துக்கிறோம், திருப்பி எழுந்துரும். எவ்வளோ நேரம் திருப்பி நிற்க முடியுமோ அவ்வளோ நேரம் ஓடிக்கிட்டே இருக்கிறோம். இதுதான் செயல், இதுதான் வடிவம். இதை பார்த்துக்கங்க. ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் அது வேணும், அது கிடைக்கப்படணுங்கிறேன். இப்போ கல்வி இல்லை அப்படின்னு நான் ரொம்ப படிக்கலை, பெருசாக படிக்கலை அப்படின்னு மனிதனாக இருக்கும்போது ரொம்ப அழுதுருக்கிறேன், ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். பக்கத்தில் ஒருத்தர் பெரிய அளவுள்ள ஒரு 4 லாங்குவேஜ் 5 லாங்குவேஜ் தெரிஞ்சவர் இருந்தாருன்னா அவரை பார்க்கும்போது எனக்கு போராமையாக இருக்கும், வருத்தமாக இருக்கும். அவர் போனதுக்கப்புறம் நான் உட்காந்து 1 மணி நேரம் 2 மணி நேரம் அந்த தாக்கத்துலேருந்து வெளியில் வர முடியாது. ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு உட்காந்துருக்கேன். ஒரு நல்ல ட்ரெஸ் போட்டு வந்திருந்தாருன்னா இது மாதிரி என்னைக்கு நம்ம போட போகிறோம் அப்படின்னு பார்த்து நான் வருத்தப்பட்டிருக்கேன். 3 மணி நேரம் 4 மணி நேரம் திருப்பி அதுக்கான போராடி இருக்கேன். ஆனால் இந்த தியானமும் இந்த அனுபவமும் வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாம் வருத்தப்பட்டதை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கேன். இதனால ஒன்றும் கிடைக்காது அப்படிங்கிறத அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிட்டேன். இயல்பாக கிடைக்கப்படணும். உனக்கு தேவையானது உன் கல்வினால எனக்கு கிடைக்கல, ஒரு ட்ரெஸ்ஸுனால எனக்கு தேவையானது கிடைக்கல, இயல்பாகவே அது எனக்கு கிடைச்சிச்சு, கிடைக்கிது. நான் என்ன படிச்சிருக்கேன்னு பார்த்துட்டு எனக்கு ஒருத்தர் வந்து நின்று எனக்கு தேவையானது அத்தனையும் செஞ்சு கொடுக்கல. அந்த உயிர் துளி மலர்ச்சி அடைஞ்சிருக்கு, அவங்களா வர்றாங்க, இந்த ஐயாவுக்கு ஏதோ ஒன்று தேவை இருக்குது, அதை நம்ம செய்வோம்னு நிற்கிறாங்க.
இதுதான் செயல். இந்த ஐயா ரொம்ப படிச்சிருக்கிறாரு, அவருக்கு படிச்சிருக்கிறதுக்காகனாச்சும் நம்ம ஒரு உதவுவோம் அப்படின்னு செய்யலை. இந்த ஐயா கொஞ்சம் அழகா இருக்காரு, அவருக்காகனா ஏதாவது ஒன்று செய்வோம் அப்படின்னு இல்லை. அப்போ அங்கே அழகும் தேவைப்படலை, நல்ல உடையும் தேவைப்படலை, படிப்பும் தேவைப்படலை. அப்போ அங்கே இயல்பாக ஒன்று அதுவாக நடக்குது, தானாக ஒரு செயலாக்கம் இருக்கு. அப்போ நான் மன உளைச்சலிருந்து விடுபடுறேன், எல்லா செயலிருந்து விடுபடுறேன். எந்தெந்த செயலுக்காக நான் வருத்தப்பட்டனோ, எந்தெந்த செயலுக்கெல்லாம் நான் பாதிப்படைஞ்சனோ, எந்தெந்த செயலுக்கெல்லாம் ஒரு நாளோடைய செயலையே மொத்தமாக காலி பண்ணனோ, அதெல்லாம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு. இதே செயல் ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் வேணும்ல, ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் இது கிடைக்கப்படணும்ல. இதை தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து பார்த்துக்கங்க. இந்த தியானம் உண்மையிலே ஒரு மருந்துன்னு சொல்லலாம். உங்கள் தாய்ப்பால் இன்னைக்கு கூட உங்கள் தாய்ப்பாலில் கொஞ்சம் குழப்பம் வந்துருச்சு. ஏன் குழப்பம் வந்துருச்சுன்னா, உங்கள் தாய் கூட ஒரு நல்ல உணவு எடுக்கிறது இல்லை. இன்னைக்கு சாப்பாட்டில் தண்ணியில எல்லாம் குழப்பம். அதனால ஒரு நல்ல உணவு கூட, நல்ல உணவோ நல்ல தண்ணியோ இருந்தாதான் நம்ம ரத்தமோ நம்ம தாய்ப்பாலோ சுத்தமாக வரும். காற்றுல கூட இன்னைக்கு கொஞ்சம் குழப்பம் வந்துருச்சு. இப்படி ஒரு சூழல் நடந்துகிட்டு இருக்கு. ஆனால் இந்த தியானங்கிறது நீ முறைப்படி ஒழுங்காக சரணாகதி அடைந்து உண்மையிலேயே நீ ஒரு செயலாக செஞ்சுட்டேன்னா அது உனக்கு மருந்து. என்னைக்காவது ஒரு நாள் அந்த மருந்து நிஜமாகவே உன்னை எப்படி ஒரு உரம், இந்த மாட்டோட சாணத்தோட உரம் சொன்னாங்கல்ல, ஒரு தாவரத்தை எப்படி வளர்த்து கொண்டாடுதோ அந்த மாதிரி உன்னை வளர்த்து ஒரு நாள் தீவிரமான ஒரு மரமாக மாற்றி காட்டும். புத்தர் போதி மரத்தில் உட்கார்ந்தார்ல, ஊர் ஊரெல்லாம் சுத்தினாரு. ஒரு இடத்துக்குள்ள அவர் வளர்ந்தார். அவர் வளர்ந்ததுக்கு காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த யதார்த்தமும் உண்மையும் அந்த தேடுதலில் நிஜமும் ஒரே கவனத்தில் போக்கஸில் தேடினார். ஒரு நாள் வளர்ந்துட்டார். வளர்ந்ததுக்கப்புறம் அவருடைய செயல் என்ன? அவர் எதுவும் தேடி போகல. அவர் தேடி இந்த ஊருக்கு போகணும்னு தான் போனார். அங்கே இருக்கிறவங்க தானா ஒவ்வொரு மக்களும் அவர்கிட்ட வந்து அவரும் சூழ்ந்துக்கிட்டாங்க, அவரோட செயலாக்கத்தை சூழ்ந்துக்கிட்டாங்க. புத்தர் நல்லா அழகா இருக்கிறாரு, நல்லா படிச்சிருக்கிறாரு, நல்லா பேசுறாருன்னு யாரும் வரல. ஒரு ஈர்ப்பு. அவர் என்ன படிச்சாரு, எந்த ஊருக்காரு, என்ன மொழி, அதெல்லாம் கடந்துடுச்சு. இன்னைக்கு புத்தரை நிறைய பேர் ஃபாலோ பண்றாங்க. மொழியெல்லாம் பார்க்கல, புத்தர்னு ஒருத்தரை பார்க்குறாங்க. அவர் தமிழ்நாட்டுக்காரு, சைனாக்காரு, ஜப்பான்காரு, இங்கிலாந்துக்காருன்னெலாம் பார்க்க மாட்டாங்க. அவர் ஒரு ஞானி, அவர் ஒரு யோகி. அவரோட படத்தை பார்த்துட்டு தவம் பண்ணா நம்ம லைஃப்ல ஏதாவது மாற்றம் கிடைக்குமா அப்படி தான் பார்க்குறாங்க. அதுதான் வேணும் உங்கள் லைஃபுக்குள்ளேயும் நான் நினைக்கிறேன். நீங்கள் பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.